பயங்கர எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில வெளிவந்திருக்கக்கூடிய தக் லைஃப் திரைப்படம் எப்படி இருக்குன்றது தான் இன்னைக்கு நாம திரை விமர்சனத்துல பார்க்க போறோம். இந்த திரைப்படத்தை மணிரத்னம் இயக்கி இருக்கிறாரு. கமல்ஹாசன், சிலம்பரசன், த்ரிஷா, அபிராமின்ட்டு நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் இதுல நடிச்சிருக்கிறாங்க. ஏ ரஹ்மான் இசை அமைச்சு இருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெங்கராய சக்திவேல் என்னும் பேர்ல கமல்ஹாசன் டெல்லியில பெரிய டானா வலம் வராரு. அவருக்கு துணையா அவருடைய அண்ணன் நாசர், ஜோஜு ஜார்ஜ், பகவதி பெருமாள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்களை என்கவுண்டர் செய்ய அவங்கள எதிர்கோஷ்டியா இருக்கக்கூடிய மகேஷ் மஞ்சுரேக்கர் மூலம் போலீசார் திட்டம் போடுறாங்க. அப்ப நடக்கக்கூடிய சண்டையில அங்க பேப்பர் போட்டுட்டு இருந்த குமரவேலை கமல் தரப்பினர் சுட்டுடுறாங்க. சின்ன வயசுல அப்பா உடலை பார்த்து கதறி அழுத சிம்புவை கமல் தன்னோட அழைச்சிட்டு போய் மகன் போல வளர்க்குறாரு. இந்த சூழ்நிலையில பல ஆண்டுகள் கழிச்சு பெரிய அளவுல கமல் வளர்ந்துறாரு. அவரோட சிம்புவும் சேர்ந்து பல சம்பவங்களை செய்யறாரு. இவங்களுடைய சாம்ராஜ்யத்தை சரிக்க மகேஷ் மஞ்சுரேக்கர் திட்டம் போட்டு வராரு. இன்னொரு பக்கம் எப்போதும் ரெண்டாவது இடத்துலயே நம்ம இருக்கிறோமே, முதல் இடத்துக்கு வரணும் அப்படின்ட்டு பிளான் பண்றாரு நாசர். ஒரு சதி வேலையிலும் இருங்கிறாரு. அந்த சதி வேலைக்கு சிம்புவை பகடையா யூஸ் பண்றாரு. கமலுக்கு எதிராக சிம்புவை நிக்க வைக்கிறாரு. இதுதான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நான் உங்களுக்கு இந்த கதையை சொல்லியிருக்கிறேன். இதுக்கப்புறம் என்னென்ன நடந்தது, என்ன கமல் பண்ணாரு, என்ன சிம்பு பண்ணாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. முழுசும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா தியேட்டர் தான் போகணும். 80ஸ்களை நாயகன் எனும் மாஸ் கேங்ஸ்டர் படத்தை கொடுத்த மணிரத்னம் தக் லைஃப் மூலம் மாஸ் காட்டியிருக்கிறாரு. மறுபடியும் அதே கேங்ஸ்டர் கதைனாலும் கதைக்களத்தையும் கதாபாத்திரங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி டிஃப்ரெண்ட் காட்டியிருக்கிறாரு. இருந்தாலும் பல காட்சிகள் நாயகனே நமக்கு ஞாபகப்படுத்துது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் விறுவிறுப்பா தன்னுடைய திரைக்கதை மூலம் எடுத்துட்டு போன இயக்குனர் செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா கமல் விசஸ் சிம்பு அப்படின்னும் போது கொஞ்சம் தடுமாற்ற மாதிரி நமக்கு தெரியுது. ஆக்சுவலி இவ்வளோ பெரிய நடிகர் பட்டாளங்களை கையில் வச்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை அவங்க கோட்டை விட்டுட்ட மாதிரி தான் நமக்கு தெரியுது. மிகப்பெரிய தாதாவா அந்த கேங்ஸ்டரில் பர்ஃபெக்ட் ஃபிட்டாக இருக்கிறாரு கமல்ஹாசன். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே என்னுடைய பெயர் ரங்கராய சக்திவேல்ன்ட்டு ஆரம்ப காட்சியிலேயே மிரட்டலாக அவர் வசனம் சொல்ல தொடங்கி இருக்கிறாரு. அது நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்திலேயே முழுசும் சக்திவேலாவே இவர் நமக்கு பார்க்குற மாதிரி தெரியுது. எந்த வயசு வித்தியாசமும் தெரியாமல் தோற்றத்தின் மூலமாக கவர்ந்து இருக்கிறாரு. எந்த வயசுலும் ஆக்ஷன் காட்சிகளை அதிரடி காட்டியிருக்கிறாரு. அதோட மனைவி அபிராமியோடு இருக்கக்கூடிய காதல் காட்சிகள், த்ரிஷாவுடன் இருக்கக்கூடிய நெருக்கமான சீன்கள் எல்லாத்துலயுமே எவர் கிரீன் கமலா நமக்கு தெரிகிறாரு. கமலுக்கு அடுத்தபடி இந்த படத்தை தாங்கிறது சிம்பு அப்படின்னு தான் சொல்லணும். வில்லன்களோட மோதும் காட்சிகளும் ஆக்ஷன் ஹீரோவாகவும், கமல் அபிராமியுடன் இருக்கும்போது சென்டிமெண்ட் ஹீரோவாகவும் இவர் கலக்கியிருக்கிறாரு. த்ரிஷாவுக்கு டிஃப்ரெண்டான கேரக்டர். கமல் சிம்பு ரெண்டு பேருடன் நடிக்கும்போது டிஃப்ரெண்ட் காட்டி ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. அபிராமி வந்து ஆர்ப்பாட்டம் இல்லாம கமலுடைய மனைவியா இதுல எல்லாருடைய மனசுலையும் பதிகிறாங்க.
நாசர், ஜோஜு ஜார்ஜ், பகவதி பெருமாள், அர்ஜுன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் காட்சிகளை அப்படியே பட்டையை கிளப்பி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நடிச்சிருக்கக்கூடிய பாலிவுட் நடிகர் மகேஷ் மஞ்சுரேக்கர் அவருடைய அனுபவ நடிப்பால எல்லாரையுமே அப்படியே கவர்ந்து இழுக்கிறாருன்னே சொல்லலாம். இப்படி பார்த்தீங்கன்னா சின்னி ஜெயந்த், வையாபுரி, வடிவுக்கரசி இப்படின்ட்டு நிறைய பேர் அவங்களுடைய தரமான நடிப்பை வெளிப்படுத்திருக்கிறாங்க இந்த படத்துல. AR Rahman இசையில சுகர் பேபி, ஜிங்குச்சா ஜிங்குச்சா பாடல்கள் ஆட்டம் போட வைக்குது. அஞ்சு வண்ண பூவே பாடல் மனசை வருடுது. சமூக வலைத்தளங்களை பெரிய ஹிட்டான முத்தமழை பாடல் படத்துல இடம்பெறவே இல்லைங்க. இது ரசிகர்களுக்கு பெரிய வருத்தம். டெல்லி, நேபாளம், கோவா, திருச்செந்தூர்ன்ட்டு பல இடங்கள்ல கேமராமேன் ரவி கே சந்திரன் அழகா பதிவு பண்ணியிருக்கிறாரு. சண்டை காட்சிகளை மிரட்டலா ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாருன்னே சொல்லலாம். ஸோ எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா டைரக்டர் மணிரத்னம் இன்டர்வெல்லைக்கு தொடங்கி அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லாமே தொய்வை தான் கொடுத்துருக்கிறாருன்ட்டு நமக்கு சொல்ல தோணுது. அதுக்கப்புறம் கமல் மற்றும் சிம்புவுக்கு சுவாரஸ்யமான காட்சிகளை வச்சிருந்தா இன்னும் ரசிக்கும்படியா இருந்திருக்குமே. படத்துல நிறைய கேரக்டர்கள் வசனம் பேச வாய்ப்பளிக்காமலே போயிடுச்சு. கூட்டத்துல ஒருத்தரோட ஒருத்தரா நின்றுட்டு இருக்காங்களே. உதாரணமா சேத்தன் கேரக்டரை சொல்லலாம். அவர் ஏதோ சும்மா வந்துட்டு போற மாதிரியே நமக்கு தெரியுது. ஸோ இந்த தக் லைஃபுக்கு படக்குழு கொடுத்த பில்டப் திரையில இல்லாமல் போனது ரசிகர்களுக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது. ஸோ தக் லைஃப் வந்து ரொம்ப ஹைப் அப்படின்னு தான் நம்ம சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, கர்நாடக ரசிகர்கள் தப்பிச்சுட்டாங்க தக் லைஃப்ல இருந்து அப்படின்ட்டு கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க.